இப்போ வந்து ஆள் அடையாளம் தெரியாத அளவுக்கு ஹீலிங்லாம் போயிட்டு சிகிச்சையெல்லாம் பெற்றதுக்கு அப்புறமாக ரொம்பவே ஆள் அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறி போயிருக்காருன்னு சொல்கிறாங்க. மாநகரம் படத்தின் மூலமாக அறிமுகமான ஸ்ரீ தொடர்ந்து நிறைய திரைப்படங்கள் நடிப்பார். நல்ல ஒரு ஹீரோவாக வலம் வருவார் எதிர்பார்த்த நிலையில் அவருக்கு சரியான சம்பளம் கிடைக்கல, வாய்ப்பு கிடைக்கல. கிடைச்சதையும் கூட நிறைய பேர் ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா தட்டி விட்டுட்டாங்க அப்படின்னு மன உளைச்சலுக்கு ஆளாகி மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே முடியெல்லாம் வளர்த்துட்டு அவர் வீடியோ ஃபோட்டோ பார்க்கும்போதே கஷ்டமாக இருந்துச்சு. இந்த சூழலில் என்ன இருக்குது அப்படின்னா அவரை எப்படியாவது மாற்றிடுங்கன்னு லோகேஷ் கனகராஜ் அவர்களுக்கு ரொம்ப ரெக்வஸ்ட் வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க ரசிகர்கள். அதையெல்லாம் வந்து யோசித்து பார்த்துட்டு அவருக்கு நேராக ஃபோன் பண்ணியிருக்காரு. ஆனால் அவர் ஃபோனே எடுக்கலையாம். இவர் ஃபோனை பார்த்துட்டு கட் பண்ணியிருக்கிறாரு. தொடர்ந்து அதற்கப்புறமாக அவர் எங்கே இருக்கார் அப்படின்னு ட்ராக் பண்ணி அவரை வந்து ஜிபிஎஸ் மூலமாக ட்ராக் பண்ணியிருக்காங்க. பிறகு அவரை கண்டுபிடிச்சி என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா ஹீலிங் சென்டருக்கு அனுப்பி அவருக்கு இப்போ உரிய சிகிச்சை கொடுத்து நல்லபடியாக அவரை மாற்றிட்டாங்க. இந்த சூழலில் தொடர்ந்து இப்போ அவரை நிறைய படங்கள் நடிக்கணும் ரசிகர்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. லோகேஷ் கனகராஜ் அவர்களும் தமிழ் சினிமா உனக்கு உண்டான அதிகாரத்தை கொடுக்கும், அதனால நீ வந்து எப்படியாவது நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிரும், மறுபடியும் இது போல் செய்யாத அப்படின்னு அட்வைஸ் பண்ணியிருக்கிறாரு. இப்போ என்ன இருக்குன்னா இவர் ரைட்டராக மாறியிருக்காரு அப்படின்றதுனால லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இப்போ அவர் வீட்டுக்கு ஒரு பைய அனுப்பி வச்சிருக்காராம். அந்த மூட்டை ஃபுல்லாக என்ன இருக்குது, அந்த பெட்டி ஃபுல்லாக அப்படின்னு பார்த்தா புத்தகத்தை வச்சிருக்கிறாராம். இது எல்லாமே உன்னுடைய ரைட்டிங்க்கு யூஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாராம். இதை கேள்விப்பட்டு ரொம்பவே வந்து இப்போது மகிழ்ச்சியில் இருக்கிறாராம் ஸ்ரீ அவர்கள். அதையும் தாண்டி இன்னும் அவர் நிறைய படங்கள் நடிக்கணும், அதே போல் எழுத்தாளராகவும் உயரணும்னு எல்லோருமே அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வந்துட்டுருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, சமீபத்தில் விஜய் அவர்களினுடைய பிறந்தநாளை முன்னிட்டு நிறைய படங்கள் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் ஆகி வந்துட்டுருக்கு. இப்போ அடுத்ததாக அவருடைய படத்தில், அதுவும் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இயக்கிய படத்துலேருந்து நிறைய திரைப்படங்கள் ரீ ரிலீஸ் ஆக போகுது. சச்சின், திரு அதே போல் திருப்பாச்சி, இன்னும் நிறைய படங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும் விஜய் அவர்களுடைய நடிப்பில். இதில் சச்சின், அதே போல் வந்து கில்லி, இந்த படங்கள் எல்லாமே ரிலீஸ் ஆயிடுச்சு. இதை தொடர்ந்து அடுத்தடுத்து இன்னும் நிறைய திரைப்படங்கள் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதே போல் அவருடைய புது படங்கள் ரிலீஸ் ஆனால் நல்லா இருக்கும்னு ரசிகர்கள் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.